உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை தான் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் சிம்ம ராசியிலையும் செவ்வாய் ரிஷபராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து மிதுன ராசியிலையும் புதன் பகவான் கடகராசிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பதினைந்தாம் தேதியிலிருந்து சிம்ம ராசியிலையும் குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷபராசிலையும் சுக்கரன் சிம்ம ராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து கன்னிராசியிலையும் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பராசில வக்ரகதியிலையும் ராகுபகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி வீடியோக்குள்ள வரைக்கும் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டும் நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசி காலப்புருஷ தத்துவத்தின் படி இரண்டாவது ராசி குடும்பஸ்தானமே உங்களுடையதுதான் ஆனா கடந்த காலகட்டங்கள்ல குடும்பத்துல அதிகமா பிரச்சனையை சந்திச்சவங்க யாருன்னா இந்த ரிஷபராசி தான் ரிஷபராசிய மாதிரி சில மறைமுக பிரச்சனைகள் தேவையில்லாத சில விஷயங்களை போய் மாட்டிக்கிட்டு வாழ்க்கையில இன்னைக்கு நல்லது நடக்குமா நாளைக்கு நல்லது நடக்குமா என்னைக்காவது ஒரு நாள் எல்லா பிரச்சனையிலிருந்தும் நம்ம வெளியில வந்துருவோமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான விஷயங்கள் முதல் விஷயம் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை முக்கியமான மூன்றாவது விஷயம் நம்பிக்கை துரோகம் இதிலிருந்து வெளியில வர முடியலையே அப்படின்னு நிறைய ரிஷபராசி என்பர்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ரிஷபத்துக்கும் விருச்சகத்துக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு என்னன்னா ரிஷபராசி என்பர்கள் விருச்சகராசி என்பர்களை கல்யாணம் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில யாராவது ஒருத்த கொஞ்சம் விட்டு கொடுத்து கொண்டு போயிடுவீங்க பொறுத்த வரைக்கும் ஆவணி உங்களுக்கு துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் நிச்சயம் கிடைக்கும் இந்த செய்ய வேண்டிய மிகப்பெரிய பரிகாரம் என்னன்னா விநாயக பெருமான் வழிபாடு அதுவும் எஸ்பெஷலி வணங்க வேண்டிய விநாயகர் யாருன்னா மரத்தடி விநாயகர் எந்த மரமா இருந்தாலும் சரி வன்னி மரம் ஆலமரம் அரச மரம் எந்த மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானாக இருந்தாலும் சரி நீங்கள் வணங்கி வந்தீங்க அப்படின்னா இல்லை ஒரு இலை விநாயகராக இருந்தாலும் சரி எந்த விநாயகராக இருந்தாலும் அந்த விநாயகரை வணங்கி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நூறு சதவீதம் இல்லை இருநூறு சதவீதம் உங்களுக்கு நல்லது கிடைக்கும் மாதுள பழம் என்ன பழமாக இருக்கட்டும் பால் தேன் எது வேணா இருக்கட்டும் ஆயிரத்தெட்டு பொருட்கள் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணுறதை விட ஒரே ஒரு அருகம்புல் வச்சு விநாயக பெருமான நீங்க வணங்கி பாருங்க ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில ஒரு புதுவிதமான திருப்புமுனை உங்களுக்கு நிச்சயமா ஏற்படும் அதே மாதிரி எல்லா விஷயங்களும் ரிஷபராசிக்காரங்களுக்கு நடக்கிற மாதிரி வருதா ஆனா நடக்க மாட்டேங்குது ஆசை காட்டி ஏமாத்துறாங்க ஏன் இவ்வளோ தூரம் ஒரு ஏமாற்றத்தை நாங்கள் சந்திக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு முதல் காரணம் என்னென்னா குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லாதது தான் காரணம் இந்த குரு சாதகமாக இல்லாத போது என்ன நடக்கும்னா நிறைய இடத்துல பாதகத்தை உண்டாக்கிடுவார் நம்ம எதிர்பார்க்காத விஷயங்களில் திடீர்னு ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துருவார் நாளைக்கு காலையில் நம்ம அட்வான்ஸ் வாங்குவோன்னு பிளான் பண்ணுவோம் ஆனால் அந்த நபர் ஃபோனை எடுக்க மாட்டாங்க அடுத்த வாரத்துக்குள்ளே இந்த ஒர்க்கை நம்ம முடிச்சிடலான்னு பிளான் பண்ணுவோம் ஆனால் அந்த ஒர்க்கை முடிக்காத அளவுக்கு என்ன பிரச்சனை பண்ணலாமோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டோம் இப்படி மாறி மாறி பிரச்சனைகளை அதிகமாக சுமந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருங்காலம் இருக்கும் நீங்க ரொம்ப யோசிச்சு செயல்படுறவங்களா இருந்தாலும் சரி அவசரப்படக்கூடிய இருந்தாலும் சரி கவனமாக நீங்க இருக்க வேண்டிய காலம் வருங்காலம் தான் இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நல்லது நடக்குமானா நிறைய நடக்கும் காரணம் நான்கு பயிற்சி முதல் பெயர்ச்சி இவ்வளோ நாள் அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தது யாரு குரு தான் அந்த குருவோட சேர்ந்து இப்போ ரொம்ப பிரச்சனை கொடுக்கறது யாரு செவ்வாய் தான் வேலையே போயிடுங்கிற அளவுக்கு இருக்கும் பார்க்கற வேலையை விட்டுட்டு இருக்கிற இடத்த விட்டுட்டு ஊரை விட்டுட்டு கிளம்பி வந்துடலாம் தலைமறைவு வாழ்வு கூட வாழ்ந்துடலாம் போலீஸ்னா பார்த்து பயப்படாத நீங்க ஓடி ஒளியற சுச்சுவேஷன் வந்தா இப்படி இருக்கும் யாருக்குமே ஒரு நிமிஷம் கூட தலை வணங்காதவங்க நீங்கள் ஆனால் இன்றைக்கி ஒவ்வொரு நிமிஷமும் அடுத்தவங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட வேண்டிய சுச்சுவேஷன் மனசளவில் முள் மாதிரி தச்சுட்ருக்கு இல்லையா வெளிப்படையாக பேச முடியலன்னா கூட உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த வருத்தத்தையும் வேதனையையும் யார்கிட்ட நீங்கள் சொல்லி அழகுது நிம்மதிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் சாப்பிட முடியாமல் சாப்பிட்டாலும் அதில் ஒரு சந்தோஷம் இல்லாமல் ரிஷபராசி அன்பர்களுக்கு தூக்கம் கூட சரியில்லை நிம்மதியாக இல்லைங்கிறது தான் உண்மை உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியான பிறகு மருத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும் முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்கு ஒரு மைனர் ஆபரேஷனே ஸ்கிப் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம் மூன்றாவது கிரகம் எதுனா சூரிய பகவான் இந்த சூரியன் சிம்மத்துக்கு போகிறார் உங்கள் நான்காம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கு போறார் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் சந்தோஷம் சுகம் இதையெல்லாம் கொடுக்க இந்த சூரியன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் ஒரு வீடு கட்டணும் இடம் வாங்கணும் கல்யாணம் பண்ணணும் அடுத்து நல்ல விஷயங்கள் ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா சுபகாரியங்கள் வீட்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா அந்த நல்ல விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கணும் இல்லையா அதுக்கு சூரிய பகவான் இந்த மாதத்துல உங்களுக்கு உறுதுணையா இருப்பார் சூரியன் மட்டும் உறுதுணையா இருந்து ஒரு விஷயத்துல ஐம்பது தான் கொடுக்க முடியும் ஆனா இங்க சுக்கரனும் இணைந்து செயல்படுறார் இல்லையா இந்த சுக்கரன் உங்களுக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்களில் செல்லும் போது சுப விரயங்களும் ஆசைப்பட்ட விஷயங்களும் கண்டிப்பாக அவங்க லைஃப்ல நடக்கும் எதிர்பார்ப்பு இல்லாத ரிஷபராசி அன்பர்கள் சொல்லவே முடியாது ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உள்ளுக்குள்ள நிறையவே எதிர்பார்ப்பு ஆசைகள் இருக்கும் அன்புக்கு அடிமையானவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள்ங்கிறது தான் உண்மை இந்த அன்புக்கு அடிமையாக இருக்கவங்க நிறைய இடங்கள்ல ஏமாறந்திருப்பாங்க இந்த அன்பாலேயே ஆனாலும் அவங்க திரும்பவும் எதிர்பார்க்கிறது இந்த அன்பு தான் அதை சுக்கர பகவான் சிறப்பா இந்த மாதத்துல கொடுப்பார் யார் நமக்கு ஒத்து போறவங்க யார் கரெக்டானவங்க எது செஞ்சா நமக்கு சரியா இருக்கும் தெளிவான ஒரு விஷயத்த கண்டிப்பா உங்களுக்கு புரிய வைப்பார் இந்த மாதத்துல உங்களுக்கு மனசுல ஒரு தெளிவு வந்துடும் வந்துடும் ஒரு கரெக்டான விஷயத்துல நம்ம இருக்கிறோங்கிறத புரிய வைக்கும் அடுத்து ஒரு முக்கியமான கிரகம் உங்களுக்கு புதன் புதன் எந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்காரோ அந்த அளவுக்கு சுப விஷயங்களை ஏற்படுத்துவார் மனசுல தெளிவை ஏற்படுத்துவார் உங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியும் அவர் தான் பஞ்சமாதிபதியும் புதன் தான் குடும்பஸ்தானாதிபதியும் அவர் தான் பூர்வ புண்ணிய அவர் அவர்தான் குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியமும் குடும்பத்துல விரிசல் இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் பகவான் தான் திருவெண்காடு புதன் ஸ்தலம் சென்று நீங்க வணங்கும் போது இந்த மாதத்துல கேட்டது உங்களுக்கு கிடைக்கும் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க ஏதோ ஒரு பண கஷ்டம் லவ் பண்ண உங்ககிட்ட பேசக்கூட முடியலை வாழ்க்கையில குழந்தை செல்வம்ங்கிற விஷயம் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே இந்த மாதத்துல திருவெண்காடு புதன் ஸ்தலம் போயிட்டு புதன் பகவானை வழிபட்டு பாருங்க உங்க வாழ்க்கையில அபரிவிதமான ஒரு யோகம் மாற்றம் சந்தோஷம் கண்டிப்பா ஏற்படும் நிம்மதியா இருந்துட்டேன் நான் ஏதோ லாபகரமான சூழல்ல இருந்துட்டு இருக்கேன் சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தெளிவான கண்டிப்பா நீங்க புரிஞ்சுப்பீங்க முக்கியமான விஷயம் சனி பகவான் வக்கரகதியில இருக்காரு தொழில் தானத்துல வக்கரமானது லாபமா நஷ்டமாங்கிறத விட்டுட்டு சனி பகவான் லாபமா மட்டுமே இருப்பாருங்கறத தைரியமா சொல்லலாம் அதே மாதிரி இந்த மாத இறுதியில குரு பகவான் வக்ரகதிக்கு போறார் இப்பதான் நீங்க நிம்மதியா மூச்சு விட போறீங்கிறது தான் உண்மை இந்த மாதத்தின் கடைசி ஐந்து நாட்கள் உங்களுக்கு பொற்காலமா